பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கல் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரே லோகம் மாளும் அச்சுவை பெரிது வேண்டேன் அரங்கமா நகருள்ளானி நாராயணன். ஐயா மூங்கில் போல் புசித்த அருகம்பல் வேறுன்றி இவர்கள் பட்டி பெருக்க வேண்டும், பால் பசுக்கள் பொங்க வேண்டும், இவர்கள் அண்ணனும் தம்பி வாழத்து வாழ வேண்டும். இவர் எந்த முகம் சென்றாலும் கங்கை அம்மா உடனே இருக்க வேண்டும், தங்க முகமாக வேண்டும், தங்க முகமாக வேண்டும். மங்களாத்து பந்து மங்களாத்து பந்து. ஐயா வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வள்ளிமலை கிராமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்களுடைய அரவணைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கிராமத்துல நாடகம் நடத்தி ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் அக்கா அம்மாக்கு மூலியமா வந்தார், கோட்டி அண்ணன் மூலியமாவும் இந்த ஒரு கிராமத்துல அறிமுகப்படுத்தினாரு. எங்க நாடகம் எப்படி இருந்துச்சு உங்க ஃபீட்பேக் கொஞ்சம் கொடுங்க.
பரணி நாடக மன்றத்தினர் கல்லூரி மாணவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நடைபெறுகிறது. உண்மையிலேயே ஒரு தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முத்தமிழ் இயல், இசை, நாடகம், அந்த நாடகத்தை இந்த இளைஞர்கள் மிகவும் விறுவிறுப்பாக நல்ல முறையில இசையுடன் கூடிய திரை இசை பாடல், அதே திரை இசை பாடலோடு சொந்த நடையிலும் எழுதி மக்களுக்கு புரியக்கூடிய வகையிலும் அதே போல ஒன்று இரண்டு எடுத்துக்காட்டுகளையும் விளக்கிய விதம் மிக சிறப்பாக இருந்தது. இந்த நாடக மன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் மேன்மேலும் வளர வேண்டும். அவர்களை வாழ்க வளர்க என வாழ்த்தும் வள்ளிமலையினுடைய கிராம மக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. ஒரு ஸ்கூல் டீச்சர்.
அதே விதமாக இந்த பரணி நாடக மன்றமானது மிக சிறப்பான மொழி வளத்தை எடுத்துக்கொண்டு தங்களுடைய கருத்துக்களை சிறப்பாக முன்வைத்தார்கள். கிராம மக்களுக்கு ஏற்றவாறு விளக்கத்தை அளித்து மிக சிறந்த ஒரு முறையிலே தங்களுடைய நடிப்பினை வெளிப்படுத்தினார்கள். இந்த நாடகத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் என்னவென்றால், திருநங்கைகளுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்களை விட்டு விடாமல் அவர்களுக்கும் திறமை உண்டு, நடிப்பு திறமை உண்டு, கருத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய திறமை உண்டு என்பதை அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தினார்கள். இந்த கருத்தை மிக மகிழ்ச்சியோடு நான் தெரிவிக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பரணி நாடக மன்றம் மிக சிறந்த முறையிலே கருத்துக்களை எடுத்துரைத்து நடிப்பு திறனை வெளிப்படுத்துகிறார்கள். இவர்களை நீங்களும் பயன்படுத்தி அவர்களுக்கு வாய்ப்பினை கொடுத்து மக்களுக்கு இலக்கிய வளத்தை அளிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப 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 நன்றிங்க.
உங்களுடைய ஆசீர்வாதம் எப்போதும் எங்கள் பரணி நாடக மன்றத்துக்கு இருக்க வேண்டும். எங்கள் அமைப்பாளர் அம்மாக்கா மூலியமா இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. ஓகே அண்ணா கிட்டே சொல்லுங்க ஐயா. ரொம்ப நன்றி. ஆ ஆ இருக்குதுங்க ஐயா.
அந்த நம்பர் சேவ் பண்ணு.